ஹலோ விவார்ஸ், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆசிய கோப்பை தொடரில் இந்திய அணி டைட்டன் ஸ்பான்சர் இல்லாமல் விளையாடும் என செய்திகள் தெரிவிக்கின்றன. வணிக ரீதியாக மிகப்பெரிய கிரிக்கெட் வாரியமான இந்திய கிரிக்கெட் வாரியத்திற்கு டைட்டில் ஸ்பான்சர் இல்லாமல் விளையாடுவது அதிர்ச்சியாக உள்ளதாக வந்து பார்த்திங்கன்னா அமைஞ்சிருக்கு. தற்போது ஆன்லைன் கேம்லிங் சம்பந்தமாக புதிய சட்டம் வந்துள்ளது. தற்போது இந்திய அணியின் டைட்டில் ஸ்பான்சராக இருக்கக்கூடிய ட்ரீம் லெவன் உடனடியாக வந்து பார்த்திங்கன்னா தான் விலகிக் கொள்வதாக இந்திய கிரிக்கெட் வாரியத்திடம் தெரிவித்தது. ட்ரீம் லெவன் வருடத்துக்கு முந்நூற்றி ஐம்பத்தெட்டு கோடி அல்லது உள்நாட்டு போட்டிக்கு மூன்று கோடி, வெளிநாட்டு போட்டிக்கு ஒரு கோடி என வந்து பார்த்திங்கன்னா கல்வி நிறுவனமான பைஜூஸ் டைட்டில் ஸ்பான்சராக சிரமத்தில் இருந்த பொழுது உள்ளே வந்தது. அதற்கு பிறகு தொடர்ந்து இந்திய அணிக்கு ட்ரீம் லெவன் டைட்டில் ஸ்பான்சராக இருந்து வருகிறது. இந்த நிலையில தான் வந்து பார்த்திங்கன்னா தற்போது கொண்டு வரப்பட்டு இருக்கக்கூடிய புதிய சட்டத்தின் காரணமாக இவை முடங்கப் போகின்றன. இதன் காரணமாக பாதியிலேயே ட்ரீம் லெவன் டைட்டில் ஸ்பான்சரில் இருந்து விலகிக் கொள்வதாக இந்திய கிரிக்கெட் வாரியத்திடம் நேரடியாக வந்து தெரிவித்ததாக கூறப்படுகிறது. போல ஏதாவது சட்டங்கள் வந்து நிறுவனம் முடங்கினால் பாதியில் வெளியேறும் பொழுது இந்திய கிரிக்கெட் வாரியத்திற்கு எதுவும் வந்து பார்த்திங்கன்னா அபராதங்கள் வந்து தர வேண்டியதில்லை, ஏற்கனவே ஒப்பந்தங்கள் செய்யப்பட்டுள்ளதாம். இதன் காரணத்தினால தற்போது ட்ரீம் லெவன் நிறுவனம் இந்திய கிரிக்கெட் வாரியத்திற்கு பாதியில் இருந்து விலகினாலும் அபராதங்கள் எதுவும் செலுத்தாது. மேலும் ஆசிய கோப்பைக்கு இந்திய அணி டைட்டில் ஸ்பான்சர் இல்லாமல் சென்று விளையாடும் செய்திகள் கூறுகின்றன. இதற்கு பிறகு இந்திய கிரிக்கெட் வாரியம் வந்து பார்த்திங்கன்னா டெண்டரை அறிவிக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்திய கிரிக்கெட் வாரியம் டைட்டில் ஸ்பான்சர் இல்லாமல் விளையாடுவது உலக கிரிக்கெட் வட்டாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. மேலே குறிப்பிட்டுள்ள இந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறத நோட்டிஃபிகேஷனில் போடுங்க. மேலும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிரிக்கெட் பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. மேலும் இது போன்ற பல தகவலுடன் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.